ஒரு நாளில் இரவும் உண்டு, பகலும் உண்டு. அதேமாரி தான் வாழ்க்கையிலைங்க. வாழ்க்கையில் இன்பமும் இருக்கும், துன்பமும் இருக்கும். எப்பொழுதுமே 24 மணி நேரமும் பகல் மட்டுமே இருக்காது. அதேமாரி உங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே துன்பம் மட்டுமே இருக்காது, எல்லாமே மாறும். பகல் இருந்ததுன்னா இரவு மாறியே தான் ஆகணும், அதுதான் வாழ்க்கை. அதேமாரி துன்பம் இருந்ததுன்னா இன்பம் வந்து தான் ஆகணும், அதுதான் வாழ்க்கை. என்றைக்குமே ரெண்டுமே கண்டிப்பாக உங்களுக்கு வரும். ஆனால் அதை பார்த்து என்றைக்குமே பயந்துடாதீங்க, சோர்ந்து போயிடாதீங்க. என்றைக்குமே தெம்பாக தைரியமாக இருங்க. வாழ்க்கையில் இன்பம் வந்தாலும் நீங்கள் இன்பமாக தான் இருக்கணும், துன்பம் வந்தாலும் நீங்கள் இன்பமாக தான் இருக்கணும். எதை பார்த்தும் பயந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அது வாழ்க்கையே கிடையாது. ஏன்னா இந்த வாழ்க்கை வாழ்கிறதுக்கு மட்டும்தாங்க. நீங்கள் சோகமாக இருக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது, துக்கமாக இருக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது, துயரமாக இருக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. வாழ்க்கையில் சந்தோஷமாக ஜாலியாக இருங்க, அதுதாங்க வாழ்க்கை. சும்மா எப்போ பார்த்தாலும் சோர்ந்து போயிட்டு துக்கப்பட்டுக்கிட்டு துயரப்பட்டுக்கிட்டு என்ன இது வாழ்க்கை அப்படிலாம் இருக்கக்கூடாது. எதாக இருந்தாலும் நெஞ்சை நிமித்திக்கிட்டு தைரியமாக இருங்க. வாழ்க்கையில் உங்களை தோக்கடிக்கிறதுக்கு உங்களால் மட்டும்தான் முடியும். என்றைக்குமே நீங்கள் எதுலையாக இருந்தாலும் ஜெயிக்கணும், நீங்கள் எதுலையாக இருந்தாலும் ஒரு ஆர்வமாக இருக்கணும். எதை பண்ணுறதா இருந்தாலும் ஒரு ஆர்வமாக இருக்கணும். என்றைக்குமே சோர்ந்து மட்டும் போயிடாதீங்க. எதுலையாக இருந்தாலும் தைரியமாக தெம்பாக இருங்க.